தான் அதிகமான சித்திரை திருவிழா பார்த்துருக்கேன். அப்போ சின்ன சின்ன பிள்ளைங்க எங்கள் அம்மாச்சி வீட்டில் இருக்கையில் அந்த திருவிழா நிறைய பார்த்துருக்கேன் நான். சவுண்டு இல்லை, நான் தான் வீட்டில் போட்டேன். ரெண்டு பேரும் லீவுக்கு இருக்காங்க, சண்டை போடுறாங்க. நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும் திருவிழாவுக்கு வந்து. ஓய், அப்படியே அந்த புல்லு இருக்கிறவங்களை பிடிச்சி கட்டுங்க. நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும், திருவிழாவுக்கு வந்திருக்கணும். அப்படியா? சூப்பர். நீங்கள் பார்த்துட்டீங்களா திருவிழா? சின்ன பசங்கன்னா அப்படித்தான், அது ஒரு சத் சந்தோஷம்ப்பா. சின்ன பசங்கன்னா அப்படித்தான், அது ஒரு சந்தோஷம்ப்பா. சூப்பர். ஆமாம், அங்கே தான் மானாமதுரையில் தான் அந்த திருவிழா வருஷம் வருஷம் பார்த்துருக்கோம். அப்புறம் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, அப்படியே வந்தாச்சு, அப்படியே காலங்கள் போயிருச்சு. அதோட அதில் விரும்புறதில்ல. ஆனால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலெலாம் வருஷத்துக்கு ஒரு முறை வந்துடுவோம். நம்ம விவசாயங்கிறதுனால அந்த ஒரு இது பண்ண முடியல. பார்த்தேன்பா, இந்த டைம் வரல வரல இந்த டைம் வரல. மதுரையில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்களா? இல்லை, நான் பிறந்ததும் மதுரை மாவட்டம் தான், என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கதும் மதுரை மாவட்டம் தான். ரெண்டுமே நான் மதுரை மாவட்டம் தான். கல்யாணம் பண்ணி கொடு பிறந்த ஏரியா வந்து மேலூருக்கு, அந்த மேலூரில் சிவகங்கை போகிற ரோட்டில். என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறது வந்து மேலூர் பக்கத்தில். நீங்கள் சேனலா? தனிமையே நிலையானது. நீங்கள் வந்து சேனலா?
கோழி அரசியல் இருந்தீங்களா?
ம், அரிசி போட்டேன் கோழிக்கு.
எங்க
இந்தா போட்டாச்சுடா.
போட்டாச்சு போட்டாச்சு. அம்மா, இன்னொரு கோழி எங்க முட்டை இருக்குமா?
அது படுத்து கிடக்கா.
அம்மா, ரெண்டு குஞ்சா காணுமா? எட்டு குஞ்சு தான்.
சேனல் இல்லையாப்பா?
மாய், எட்டு குஞ்சு நிக்குது கோழி குஞ்சு.
ம், எங்கே எட்டு போய்ட்டு எட்டு குஞ்சு நின்றுச்சா?
ஆ,
தெரில.
எட்டு குஞ்சுனா பத்து குஞ்சு நின்றுச்சு.
ரெண்டு குஞ்சு காணோம்.
ரெண்டு கோழி குஞ்சு காணா.
சாம பிடிக்குமா?
கொஞ்சம் நாள் தான், கொஞ்ச நாள் தாயா லைவ் பக்கமே வர்றாங்க.
மை மா My my மா மா அண்ணன் ஏற ஸ்டைல் கம்மி ஸ்டைல்.
ஆ ஆ நான் ஒரு ஸ்டைலும் காமிக்கல.
அம்மா வாமா மாங்காய்
சேனல் இல்லைப்பா. ஓகே ஓகே, கொஞ்ச நாள் தான் லைவ் பக்கமே வரேங்க. Super super. Channel இல்லைப்பா எனக்கு. Okay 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 super. அந்த ப்ரொஃபைல் ஃபோட்டோவில் இருக்கதா நீங்களா?
கல் எதுக்கு எடுத்துட்டு வரேன்? நீ எதுக்கு இது?
அவங்க உங்கள் வீட்டுக்காரம்மாவா?
நான் மண்ணுகள்ல செடிக்கிறேன் கொடு.
சரி வாங்க போவோம், மாவு எடுத்துட்டு போவோம்.
டே லைவுடா, ஏன் சத்தம் போடுறீங்க? காய் நல்லா இருந்தா எனக்கு ஒரு காய் பிடுங்கிட்டு வாங்க, நல்லா பெரிய காயா.
ஆ சாப்பிட்றதுக்கு ஒரு கை சாப்பிட்றதுக்கு.
சாப்பிட்றதுக்கா?
ஆமா
சாப்பிட்றதுல சாவுங்க போங்க.
வா, நான் மாங்காய் விழுங்க வரமாட்டேன். மாங்காய் விழுங்க வரமாட்டேன்.
சூப்பர். இப்போதான் விடியுதா உனக்கு?
அப்பதான் எந்திரிக்கும்.
பவி, தேங்காய் புண்ணாக்கில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஊற வைடா, அப்புறம் ஊறாது.
ம்
போய் அங்கே இருக்க தண்ணி அந்த கப்பில் மோந்து ஊற்றி வச்சு கொண்டுட்டு வா.
ம் ம்
வரேன்டா தம்பி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா முடியல.
வரல.
குட்டீஸ் என்ன படிக்கிறாங்க?
நானே தண்ணி ஊற்றி.
பையன் எட்டு முடிச்சு ஒம்பது போகிறாரு. அவர் திருச்சியில் ஹாஸ்டலில் படிக்கிறாரு. பாப்பா அஞ்சு முடிச்சு ஆறு போகுது.